அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று நாம் மிக சிறிய உயிரான கொசுவை பற்றி குர்ஆன் மூலம் இறைவன் என்ன சொல்கிறான் என்பதை பார்ப்போம். குர்ஆனில் கொசு பற்றிய குறிப்பான வசனம் அல் பகராவில் காணப்படுகிறது. Al Baqarah 2வது அத்தியாயம் 26வது வசனம். நிச்சயமாக அல்லாஹ் ஒரு கொசுவை அதனை காட்டிலும் சிறியதை எடுத்துக் கூறுவதில் வெட்கப்பட மாட்டான். இறைநம்பிக்கை உடையவர்கள் இதை அல்லாவின் வார்த்தை என்று உணர்வார்கள். ஆனால் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் இதனால் அல்லாஹ் என்ன கூற விரும்புகிறான் என்று கேட்கின்றனர். இதன் மூலம் பலரை அல்லாஹ் வழிகெடச் செய்வார், பலரை நேர்வழியில் நடத்துவார். ஆனால் அவர் வழிகெடச் செய்வது தீயவர்களையே. இந்த வசனம் எதை குறிப்பிடுகிறது? அல்லாஹ் சிறிய உயிரினங்களையும் எடுத்துக்காட்டாக கூறுவதில் வெட்கப்படமாட்டான். கொசு போன்ற சிறிய உயிரினங்களிலும் அர்த்தம் இருக்கிறது என்பதை நம்பிக்கையாளர்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் சிலர் இதை ஏற்காமல் கேள்வி எழுப்புகிறார்கள். இந்த அலங்கார உவமை மனிதர்களுக்கு பாடமாகவும் அறிவு பயிற்சியாகவும் உள்ளது. விஞ்ஞான பார்வையில் இன்று அறிவியல் கொசுவின் அதீத திறன், இனப்பெருக்கம், நோய் பரப்பல், செயல்முறை பற்றி புரிந்து கொள்ளத் தொடங்கியுள்ளது. சிறியதான கொசுவில் மிகப்பெரிய சக்தி இருப்பதை குர்ஆன் 1400 வருடங்களுக்கு முன்பே குறிப்பிடுகிறது. குர்ஆன் கொசுவை பற்றி குறிப்பிடும் விதம் அறிவியலுக்கும் ஆழ்ந்த சிந்தனைக்கும் வழிவகுக்கிறது. மிகச் சிறிய உயிரினங்கள் கூட அல்லாவின் சான்றுகளாக இருக்க முடியும் என்பதை குர்ஆன் இந்த வசனத்தில் வலியுறுத்துகிறது. கொசுவின் தனித்துவமான அம்சங்கள் பல உள்ளன. அவற்றில் முக்கியமானவை: 1. அதீதமான உணர்வு திறன். கொசுக்கள் கார்பன் டை ஆக்சைடு CO2, உடல் வெப்பம், வியர்வை மற்றும் ஒளியை உணர்ந்து மனிதரை அல்லது விலங்குகளை கண்டுபிடிக்கின்றன. சில வகை கொசுக்கள் இரவில் செயலில் இருக்கும், சில பகலில் வேட்டையாடும். 2. பெண் கொசுக்கள் மட்டுமே இரத்தம் உறிஞ்சும். ஆண் கொசுக்கள் மலர்களின் தேன் போன்ற தாவரச்சாறுகளை மட்டுமே உண்ணும். பெண் கொசுக்கள் இனப்பெருக்கத்திற்காக இரத்தம் உறிஞ்ச வேண்டும், ஏனெனில் அதில் உள்ள புரதம் முட்டைகளை உருவாக்க உதவுகிறது. 3. தீவிர நோய்கள் பரப்பும் திறன். கொசுக்கள் பல்வேறு நோய்களை பரப்புகின்றன. உதாரணமாக டெங்கு காய்ச்சல், மலேரியா, சிக்குன்குனியா, வைரஸ் தொற்றுகள். 4. சிறப்பான பறக்கும் திறன். ஒரு நொடியில் சுமார் 300 முதல் 600 முறை இறக்கைகள் அடிக்கும். மிக எளிதாக ஆளில்லா பகுதிகளில் நுழையவும் இருண்ட இடங்களில் செயலில் இருக்கவும் திறன் கொண்டவை. 5. நுண்ணிய கால்கள் மற்றும் உடல் அமைப்பு. கொசுவின் கால்கள் மிகவும் நுண்ணியதாக இருப்பதால் மனிதர் அதை உடனடியாக உணர முடியாது. அதன் முட்கள் மற்றும் நுண்ணிய ரோமங்கள் உணர்ச்சிகளை பகுத்தறிந்து பாதுகாப்பாக உணவு உறிஞ்ச உதவுகின்றன. 6. மெழுகு மற்றும் நீர்ப்பாசினி எதிர்ப்பு முட்டைகள். கொசு நீரிலேயே முட்டையிடும், ஆனால் அவற்றின் முட்டைகள் நீரில் அழியாமல் நீண்ட நாட்கள் உயிர் வாழும்.
சில கொசு இனங்கள் நிலத்தின் ஈரத்திலும் முட்டையிட முடியும். 7. குறுகிய ஆயுட்காலம், ஆனால் வேகமான இனப்பெருக்கம். ஒரு கொசு சுமார் 7 முதல் 10 நாட்கள் மட்டுமே வாழும், ஆனால் அதன் வாழ்நாளில் நூற்றுக்கணக்கான முட்டைகளை இடும். 1 மில்லிலிட்டர் தண்ணீரில் கூட கொசு வளர முடியும். முடிவு: கொசுக்கள் சிறியவையாக இருந்தாலும் அவை விஞ்ஞான ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் பெரும் தாக்கம் செலுத்தக்கூடியவை. அவற்றின் உணர்வு திறன், நோய் பரப்பும் திறன் மற்றும் வேகமான இனப்பெருக்கம் அவற்றை தனித்துவமாக ஆக்குகிறது.